நல்ல விதைகளாக நாம் நல்ல விதைகளாக களைகளுக்கிடையே வாழ்ந்தாலும் கடைசி வரை நல்ல விதைகளாவே வாழ்பவர்களாக. யாராவது மாட்டாண்டாவலான்னு பார்க்குறேன். தங்கச்சி நீங்கள் தாம்மா எந்திங்க, நீங்கள் தான் இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள். நம்ம ஊரில் உனக்கு தெரிஞ்சு ஸ்கூலாக இருக்கலாம், கோயிலில் நீ பார்க்குற இந்த மக்களாக இருக்கலாம், இல்லை ரோட்டோரமாக நம்ம ஊரில் ஒரு நல்லவர் ஒரு பேரை சொல்ல, இவங்க தான் எனக்கு நல்லவங்கன்னு உனக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா அப்பாவா? அப்போ அடுத்த பஞ்சாயத்து தலைவர் உங்கள் அப்பா தானே? அவங்க அப்பா யாருன்னு கேட்டு வச்சுக்கிறோங்கப்பா. நல்ல விதைகள் தேவை. அந்த பிள்ளைக்கு கைதட்டலாமா? உட்காருங்க. ஐயோ, யாரை கை காட்ட போகிறான்னு தெரியலையே. அக்கா ரோஸ் கலர் முக்காடு போட்டிருக்கீங்க. ஒரு நல்ல இவர் நல்லவர், இந்த ஊரில் இவரை சொல்லலாம். யாருன்னு சொல்லுங்களேன். யாருமே இல்லையா? பங்குச்சாமி ரொம்ப கஷ்டப்படுவாவுல. என் சிஸ்டர் ரொலிமா இருக்காவ, செல்வா இருக்காவ, அட்லீஸ்ட் என் பேரையாவது சொல்லியிருக்கலாம். இறையேசுவில் அன்பிற்குரிய இறை சொந்தங்களை யோசிக்க வேண்டி இருக்கிறது. இருக்கலாம், உங்கள் கணவர் வீட்டில் ஒவ்வொருவரும் வெட்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த பிள்ளையை பாராட்டுறேன், என் தந்தை நல்லவர். ஒரு ஊருடைய வளர்ச்சிக்காக, முன்னேற்றத்திற்காக, அந்த தெருவிற்காக என் பக்கத்து வீடு தெருவுலாம் சந்தோஷமா இருக்கணும் நினைக்கிறாங்க பாருங்க. நல்ல விதையை விதைத்தவர்கள், நல்லதையே எண்ணுபவர்கள், நல்ல சிந்தனை உள்ளவர்கள். கண்டிப்பா அந்த பிள்ளையோட அப்பா குடிச்சிட்டு வீட்டில் எல்லாத்தையும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு அந்த தெருவையும் சீரழிச்சுக்கிட்டு இருந்தால் அந்த பிள்ளை தன்னுடைய தந்தையை சொல்லியிருக்காது. தன் தந்தையை நல்லதாக கூறுகிறார் என்றால் கண்டிப்பாக அந்த குடும்பத்தை நல்லபடியாக நடத்தக்கூடிய நல்லதொரு விதையை விதைத்து கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக அந்த தந்தையும் ஒவ்வொரு நாளும் பல களைகள். இன்றைய நற்செய்தியில் இயேசு நல்லவங்களுடைய முடிவு எப்படி இருக்கும், கெட்டவங்களோட முடிவு எப்படி இருக்குன்னு தெளிவா சொல்றார். சரியா? இது எல்லாத்துக்கும் தெரியட்டும். இந்த ஊரை சீர்குலைக்க வேண்டும், இந்த குடும்பத்தை சீர்குலைக்க வேண்டும், இவனை எப்படியாவது பழி வாங்கிறனும், தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்க. அவங்க முடிவு எப்படி இருக்குன்னு தெரியுமா? இன்றைய நற்செய்தியில் கூறுவது போல, அவர்கள் தீச்சூளையில் தள்ளப்படுவார்கள், அழுகையும் அங்கலாய்ப்பும் தான் இருக்குமா. அப்போது நேர்மையாளர், நல்ல சிந்தனை உடையவர், இந்த ஊரின் வளர்ச்சிக்காக பாடுபடுபவர், நீதியும் நேர்மையும் தூய்மையிலும் வாழ்பவர் தந்தையின் ஆட்சியில் கதிரவனை போல் ஒளி வீசுவர். சரியா? நல்லவங்கள் சில நேரம் கேட்போம், அப்படிதானே? என்னது சாமி நல்லா இருந்து என்னதான் பிரயோஜனம், நமக்கு கெட்டது தான் நடக்குது, துன்பம் தான் நடக்குது. யார் நல்லா இருக்கா? யார் நல்லா இருக்கா? முள்ள மாறித்தனம் பண்றவன், கொள்ளை அடிக்கிறவன், முடிச்செவிக்கு இந்த ஊரை எப்ப ரெண்டாக்கலாம், பெரிய பெரிய போஸ்டில் இருந்துட்டு அந்த அதிகாரத்தை படுத்தி மக்களை துன்புறுத்தலாம். யார் நல்லவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல தேர்விலை கேள்விப்பட்டேன். இன்று மூன்று மாதங்களில் ஒரு பஞ்சாயத்து எலெக்ஷன் வருது. அறிவை திறந்து, இதயத்தை திறந்து, அந்த அப் அந்த புள்ள அவங்க அப்பா சொல்லிச்சுன்னா அந்த அப்பாவை போய் பாருங்க. முடிந்தா நல்லவர்களை, நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்கள். நேற்று கூட நான் சாமிகிட்ட கேட்டேன், சாமி நான் எலெக்ஷனில் நிற்கலாமா, பஞ்சாயத்து எலெக்ஷனில் நான் நிற்கலாமான்னு கேட்டேன். ஏன்னா பதவி இல்லையே, சாமியாராக இருந்து ஒன்றும் பண்ண முடியல, வெறும் பிரசங்கம் தான் வைக்க முடியுது. புரியுதா? வெறும் ஆன்மீக காரியங்களை மட்டும்தான் பண்ண முடியுது. அரசு பதவி இல்லைன்னு துடிக்கிறேன், காசு கூட அங்கங்கே கேட்டால் வந்துடுது. ஆனால் அதிகாரம் இல்லையே. இந்த ஊர் பிரச்சனையை, தண்ணி பிரச்சனையை தீர்க்கணும், எலெக்ஷனில் நிற்கலாமா, பிஷப்ட்டு கேட்கலாமான்னு யோசித்துக்கிட்டு இருக்கேன். அப்போ சாமி சொன்னாவ, அப்போ நீ குருத்துவத்தை விட்டு போயிட வேண்டியதான், குருத்துவத்தை விட்டு போயிட வேண்டியதான். அன்பு சொந்தங்களே, இன்று நல்ல விதைகளை விதைப்பதற்கு ஆள் இல்லை. ஊரை கெடுப்பதற்கும் இந்த குடும்பத்தை எப்ப ரெண்டா பிரிக்கலாம், இந்த ஊரை எப்படி ரெண்டாக்கலாம், நாம சொகுசா என்னதுல கொடியை பறத்திக்கிட்டு கார்ல வந்துருவோம், அப்படிதானே?
எல்லாரும் நம்ம கை கட்டி நிற்போம், ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் மூவாயிரம் ரூபாய்க்கும். இல்லை, நல்ல விதைகள் விதைப்பவர்கள் காமராஜர். நல்ல விதைகளை விதைப்பவர் காமராஜர். என் மக்கள் நடந்து செல்கிறார்கள், நானும் நடந்து சென்றே இந்த மக்களை பாதுகாப்பேன். அது நல்ல தலைவருக்குள்ள அடையாளம். சொகுசு கார்ல வந்து இறங்கிட்டு ஏம்மா கர்ச்சிப்பு கொடுத்து போட்டோவுக்கு கண்ணீர் துடைக்கிறதா? இல்லை. ஒரு ஊரின் பிரச்சனையை தீர்ப்பதுதான் நல்ல சிந்தனை உடையவர்கள். அன்பின் சொந்தங்களே, என்ன முன்னாடி உட்கார்ந்துருக்காங்களே, இவங்களை நல்ல விதைகளை விதையுங்கள். இப்போ அந்த நிறைய ஒரு வாய்ப்பு, புரியுதா பெற்றோர்களே? இது அரிய ஒரு வாய்ப்பு. வீட்டில் நல்ல சிந்தனைகளை கொடுங்கள், நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், உயரிய சிந்தனையை கொடுங்கள். இன்னைக்கு இந்த புள்ள எங்க அப்பா தான் நல்லவன் சொல்லிச்சுன்னா, நாளைய நாளில் இந்த புள்ளையும் நல்ல தலைவியாக இந்த ஊரை வழி நடத்துவாள் என்ற நம்பிக்கையோடு தவறியிருந்த நேரங்களுக்காக மன்றாடி தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.